பண்ணலையே வடிவேலு மாதிரி. என் ஃப்ரெண்டு வந்திருக்கனால தான் இன்னைக்கு மட்டும்தான் லீவு. ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க கம்பெனியில் சூப்பர்வைசரு. நான் ஃபோன் அட்டன் பண்ணல. நாங்கள் ட்ரெஸ்ஸு கடை அங்கே இங்கே ஷாப்பிங் போயிட்டுருக்கோம் பர்ச்சேஸ் பண்ண. ஓகேவா? நாங்களாம் ஐ ஆம் பிஸி. அவளும் அங்கே போனானா அவளுக்கும் ஒர்க்கு ஜாஸ்தி. ஹலோ. கோவிலுக்கு. நீங்கள் நல்லா இருக்கணும்னு சாமிக்கிட்ட வேண்டிக்கிறதுக்காக போகிறோம். எல்லாரும் லைக் லைக் போடுங்க, நல்லா இருங்க. சரிங்களா? நீங்கள் நல்லா சிங்கப்பூர் என்ன ஊர் பாப்பா? இங்கே நம்ம தமிழ்நாட்டில் என்ன ஊர் நீங்கள்? நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சாமிக்கிட்ட வேண்டிக்கிறோம். சரியா? ஓகேவா? சிவகங்கை பக்கம் என்ன ஊர்? என் ஃப்ரெண்டு சிவகங்கை பக்கம் காளையார் கோயில் கம்பெனியில் வேலை பார்க்கும். சரி, நன்றி நன்றி, பாய். என்ன பண்ணுறீங்க? தூங்க போகிறீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா?
மெதுவா மெதுவா. என் ஃபோன் உள்ள இருக்கு. ஏவே, மெதுவா போப்பே, வண்டி ரொம்ப ஆடுது. டிரைவர் சரியில்லை, டிரைவரை ஃபஸ்ட்டு மாத்தணும். டிரைவர் மாத்திரம். அங்கெல்லாம் என்ன சாப்பாடு? நைட்டு என்ன சாப்பாடு? என்ன ஊருடி இது? சத்தியமா சொல்றேன், படுத்து வடிவேலு சொல்ற மாதிரி படுத்தா எந்திரிக்க முடியாது, அந்த அளவுக்கு டயர்டாயிரும் வண்டியில சுத்தி. இங்க கேண்டீன் சாப்பாடு தான் நல்லா இல்லை. நீங்க சாப்பிட்டு வாங்க. சமைச்சு எடுத்துட்டு அங்க வர்றதுக்குள்ள நாறிருமே. இங்க நாங்க சிக்கன் ரசம், ஆம்லேட் மூணு இன்னைக்கு ஸ்பெஷல். நைட்டு வந்து தோசை, சிக்கன் ரைஸ். என்னப்பா? மீனா? சண்டே எடுப்போம். ஞாயிற்றுக்கிழமை மீன் எடுத்தேன் 2 கிலோ.